இப்போ பாடுங்க.
வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது. வண்ணமயிலும் வானவில்லும் பெண் உருவில் வந்து ஆடுது, பெண்ணுருவில் வந்து ஆடுது. வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது. உருவம் அழைக்கும் ஜாடை, அன்பு பூத்த மலரின் ஓடை. உருவம் அழைக்கும் ஜாடை, அன்பு பூத்த மலரின் ஓடை. இளமை அழகு கொஞ்சும், இளமை அழகு கொஞ்சும், அதில் சொந்தம் வந்து மிஞ்சும். இளமை அழகு கொஞ்சும், அதில் சொந்தம் வந்து மிஞ்சும். வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது. கானம் பாடும் நேரம் ஆ ஆ, கானம் பாடும் நேரம் நாம் காண்பது சொர்க்கலோகம். கானம் பாடும் நேரம் நாம் காண்பதும் சொர்க்கலோகம். தேனும் பாலும் ஊறும், தேனும் பாலும் ஊறும், முகம் சிவந்த இதழின் ஓரம். தேனும் பாலும் ஊறும், முகம் சிவந்த இதழின் ஓரம். வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது.